Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டென்த்து தமிழ் மிக முக்கியமான மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உரைநடை பகுதிக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இதைப்போல் இளம் பயிர் வகை ஐந்தின் பெயர்களை தொடரில் அமைக. செகண்ட் கொஸ்டின், உயிராக நான், பல பெயர்களில் நான், நான்கு திசையிலும் நான், இலக்கியத்தில் நான், முன்னீர் நாவாய் ஒட்டியாக நான் முதலிய தலைப்புகளில் காற்று தன்னை பற்றி பேசுகிறது. தேர்ட் ஒன் வந்து சோலை பூங்கா காற்றும் மின்விசிறி காற்றும் பேசிக்கொள்வது உரையாடல் அமைக. நான்காவது, புதிதாக வருவோர் இரவில் தங்குவதற்கு வீட்டின் முன்புறம் திண்ணையும் அதில் தலை வைக்க திண்டும் அமைத்தனர். திருவிழா காலங்களில் ஊருக்கு வரும் புதியவர்களை அழைத்து அன்போடு விருந்தளிப்பதை சில இடங்களில் காண முடிகிறது. அந்த கொஸ்டின். ஃபிஃப்த் ஒன் வந்து இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதனை மேம்படுத்துகின்றனவா? சிக்ஸ்த் ஒன் வந்து மனிதர்களின் மூளையை போன்றது செயற்கை நுண்ணறிவு கொண்ட கணினியின் மென்பொருள். மனிதனைப் போலவே பேச, எழுத, சிந்திக்க இத்தொழில்நுட்பம் மேம்படுத்தப்படுகிறது. எதிர்கால தொழில்நுட்பம் என்ற தலைப்பில் எழுதுக. அந்த கொஸ்டின். செவன்த் ஒன் வந்து படங்கள் வெளிப்படுத்தும் நிகழ் நிகழ்ச்சிகளை குறித்து இரண்டு வினாக்களையும் அவற்றுக்கான விடைகளையும். ஃபர்ஸ்ட் ஒன் பரதநாட்டியம் குறிப்பு வரைக, கரகாட்டம் பற்றி எழுதுக. எயித் ஒன் பார்த்தீங்கன்னா தலையை கொடு கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அந்த கொஸ்டின். நைன்த் ஒன் சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள் இன்றைக்கும் தேவையானவை தேவையானவையே. டென்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் அந்த கொஸ்டின். லெவன்த் ஒன் வந்து உரைநடையை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த பேராவை படிச்சுட்டு ஆன்சர் பண்ணணும். செகண்ட் கொஸ்டினும் அதே தான், ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருவாங்க, கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு ரெண்டில் செய்யுளுக்கான கொஸ்டின் பார்க்கலாம். Three marks. Twelfth question பார்த்தீங்கன்னா மொழியின் சிறப்புகளை பாடும் கவிதைகளுள் உங்களுள் உங்களுக்கு பிடித்தவ பிடித்தவற்றை எழுதுக. தேர்ட்டீன்த் ஒன் தமிழன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலேறு சூட்டுவன யாவை? ஃபோர்டீன்த் ஒன் தமிழையும் கடலையும் இரண்டற மொழியும் பாங்கினை விளக்குக. ஃபிஃப்டீன்த் ஒன் மழை நின்றவுடன் புலப்படும் காட்சியை வர்ணித்து எழுதுக. சிக்ஸ்டீன்த் ஒன் கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்துதலை கூத்தாற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது? செவன்டீன்த் ஒன் பார்த்தீங்கன்னா படம் உணர்த்தும் திருக்குறளின் கருத்தினை சுருக்கமாக எழுதுக. எயிட்டீன்த் ஒன் பார்த்தீங்கன்னா மாளாத காதல் நோயாளன் போல் என்னும் தொடரிலுள்ள உவமை சூட்டும் செய்தியை விளக்குக. நைன்டீன்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் பயிலும் மாணவர் ஒருவர் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தி வேலைக்கு செல்ல விரும்பி விரும்புகிறார். அவரிடம் கற்பதன் இன்றியமையாமை எவ்வகையில் எடுத்துரைப்பீர்கள்? டுவெண்ட்டியத் ஒன் மன்னன் இடைக்காடனார் என்ற புலவனுக்கு சிறப்பு செய்தது ஏன்? விளக்கம் தருக. டுவெண்ட்டி ஃபஸ்ட் வந்து வைத்திய நாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகலன்களுடன் செங்கீரை ஆடிய நயத்தை விளக்குக. டுவெண்ட்டி செகண்ட் வந்து சிறந்த அமைச்சருக்கு கூறிய இலக்கணங்கள் நமக்கு திருக்குறளின் வழி. டுவெண்ட்டி தேர்டு வந்து பொருள் செயல் செயல்வகை என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் கூறும் கருத்துக்களை சுருக்கமாக எழுதுக. டுவெண்ட்டி ஃபோர் வந்து முதல் மழை விழுந்ததும் என்னவெல்லாம் நிகழ் நிகழ்வதாக கூப்பாரா கவி பாடுகிறார். டுவெண்ட்டி ஃபைவ் வந்து வாளி தண்ணீர் சாய குவளை கந்தை துணி கட்டை துரிகை. டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து சித்தாளனின் மனசுமைகள் செங்கற்கள் அறியாதது. அடுத்து இலக்கணத்துலேருந்து த்ரீ மார்க்ஸ் பார்க்கலாம். டுவெண்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது தெரிந்தது தெரியாதது பிறந்தது பிறவாதது அந்த கொஸ்டின். டுவெண்ட்டி நைன் வந்து தோட்டத்தில் மல்லிகைப்பூ பறித்த பூங்கொடி வரும் வழியில் ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் தொட்டியில் குடிநீர் நிரப்பினால் அந்த கொஸ்டின். தேர்ட்டியத் வந்து ஒரு பாடல் கொடுத்துட்டு அந்த கொஸ்டின் எழுதணும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிஎஃப் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறோம், நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். தேர்ட்டி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்பத்தியில் உள்ள வழு அமைதிகளை பட்டியலிட்டு எழுதுக. ஒரு பேரா கொடுத்துட்டு வழு அமைதிகளை எழுத சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை மட்டும் படித்தா போதும், த்ரீ மார்க்ஸில் கண்டிப்பாக இதில் இந்த கொஸ்டின்ஸ் வரும். நீங்கள் எல்லா த்ரீ மார்க்ஸையும் அட்டன் பண்ணிடலாம். தேர்ட்டி செகண்ட் வந்து முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் அந்த கொஸ்டின். தேர்ட்டி த்ரீ வந்து கடற்கரையில் உப்பு காய் காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலை பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவு தொழிலும் நடைபெறுகின்றன அந்த கொஸ்டின். தேர்ட்டி ஃபோர் வந்து அவ அவந்தி நாட்டு மன்னன் மருத நாட்டு மன்னனுடன் போர் புரிந்து அந்நாட்டை கைப்பற்ற நினைக்கின்றான் அந்த கொஸ்டின். தேர்ட்டி ஃபைவ் வந்து ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை எழுதுக. தேர்ட்டி சிக்ஸ் வந்து கவிஞர் தாம் கூற விரும்பும் கருத்திற்கு ஏற்றவாறு தற்குறிப்பேற்ற அணி அமைவதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. தேர்ட்டி செவன் வந்து தன்மை அணியை விளக்குக. தேர்ட்டி எயிட் வந்து தீவக அணியை விளக்குக. தேர்ட்டி நைன் வந்து திருக்குறளை அலகிட்டு வாய்ப்பாடு காண்க. இந்த திருக்குறளுக்கு வாய்ப்பாடு. ஃபார்ட்டியத் வந்து தொழுகை தையுள்ளும் திருக்குறளை அலகிட்டு வாய்ப்பாடு காண்க இந்த கொஸ்டினும். Thank.